வழியாக வந்து பார்த்திங்கனாக்கா புரட்டாசி மாதத்துடைய மூன்றாம் நாள் சமையல் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோங்க. என்னென்ன ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நான் வந்து பார்த்திங்கனாக்கா சுட சுட சாதம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா கத்திரிக்காய் வறுவல் வந்து சூப்பராக வந்து ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கு நடுவில் வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா வந்து சாம்பார் பண்ணியிருக்கேங்க. கத்திரிக்காய், முருங்கைக்காய், ஒரு கேரட்டு, அதுக்கப்புறம் வந்து வெள்ளரி பிஞ்சி, வெள்ளரிக்காய்னு சொல்லுவாங்க, வெள்ளரிக்காயெலாம் போட்டு சூப்பராக சாம்பார் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நேற்று வச்ச காரக்குழம்பு கொஞ்சம் இருக்குது, ரசம் வைக்கல, இதுவே ஹெவியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால ரசம் வைக்கல. அப்பளம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா வந்து தயிர் வச்சுருக்கேங்க. இதுதாங்க வந்து இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் புரட்டாசி மாதத்துடைய மூன்றாம் நாள் சமையல் வந்து இதுதாங்க. பாருங்கள், இது வந்து நான் வந்து சிம்பிளாக தாங்க செஞ்சுருக்கேன். சிம்பிளான ஒரு டிஷ் தான் பண்ணியிருக்கேன். நான் வந்து எப்படி வந்து ஈஸியாக பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி காட்டுறதுக்கு தான் இந்த வீடியோ வந்து நான் இப்போ போஸ்ட் பண்ணுறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து பிகினர்ஸ் வந்து எப்படி சமைக்கிறதுன்னு கூட தெரியாமல் கஷ்டப்படுவாங்க. என்னுடைய சமையல் வந்து ரொம்ப சிம்பிளாகவே இருக்கும். அதனால தான் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த புரட்டாசி மாதத்தில் நிறைய பேருக்கு வந்து எப்படி வந்து குக் பண்ணணும், என்ன வந்து செய்யணும் அப்படிங்கிறது தெரியாது. அதனால தான் வந்து பார்த்திங்கனாக்கா எனக்கு தெரிஞ்ச முறையில் நான் வந்து சமைச்சிருக்கேங்க. வாங்க இப்போ எடை இலை இலையில வந்து நம்ம பரிமாறிக்கலாம்.